அல்ஹம்துலில்லாஹ், பல முக்கிய முடிவுகள் மத்திய அரசால் ஏற்கப்படுகின்றன. தினமணி பத்திரிகையில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இதை படிக்கிறேன், கேளுங்கள். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம், மாநிலங்களுக்கு உரிய நேரத்தில் நிலுவைத் தொகை விடுப்பு மத்திய அரசு. 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டு வரும் நிலையில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் 53வது ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று ஜூன் 22ஆம் தேதி நடைபெற்றது. மத்திய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் பொறுப்பு ஏற்றுக்கொண்ட பின் அவரது தலைமையில் நடைபெறும் ஜிஎஸ்டி கவுன்சில் முதல் ஆலோசனை கூட்டம் இதுவாகும். முன்னதாக அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச நிதியமைச்சர்களுடன் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்ற நிர்மலா சீதாராமன் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக மாநில அரசுகளின் ஆலோசனைகளையும் கருத்துகளையும் அவர் கேட்டறிந்தார். அதில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கு விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கோரிக்கை வைத்தார். ஜிஎஸ்டி கவுன்சிலின் 52வது ஆலோசனைக் கூட்டம் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் ஆலோசனைக் கூட்டத்தில் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வுத் தொகை, ஜிஎஸ்டி நிவாரணத் தொகையில் விடுபட்டுள்ள நிலுவைத் தொகை ஆகியவற்றை மத்திய அரசு உரிய நேரத்தில் விடுவிக்கும் என நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். மாநிலங்களுக்கு முதலீடுகளுக்கான சிறப்பு உதவி திட்டத்தின் கீழ் மத்திய அரசால் மாநிலங்களுக்கு 50 ஆண்டுகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படுவதை மாநிலங்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலீடுகளுக்கான சிறப்பு உதவி திட்டத்தை பெரும்பாலான மாநிலங்கள் வரவேற்றுள்ள நிலையில் இத்திட்டத்தில் மேற்கொள்ள வேண்டிய மேம்பாடுகளையும் பரிந்துரைத்துள்ளன. மேலும் பிரதமரின் வீடு கட்டித்தரும் திட்டத்தில் மத்திய அரசின் தரப்பிலிருந்து வழங்கப்படும் நிதியை ரூபா 1.2 லட்சத்திலிருந்து கிராமப்புறங்களில் ரூபா 3 லட்சமாக அதிகரித்து வழங்கவும் மாநில அரசுகள் சார்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.